போலீஸ் வந்து ஆயிரத்தி நூறு போலீஸ் ஃபேஷியல் ரெகனேஷன் டெக்னாலஜி மூலமா அந்த குற்றவாளியினுடைய ஐடென்டிட்டியை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும் நான்கு மாதங்களில் மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன ஒரு குற்றம் கூட நடைபெறல முக்கியமா செயின் ஸ்னாச்சிங் சம்பவங்கள் ஒரு சம்பவம் கூட ரிப்போர்ட் ஆகலை கோவை மாநகரில் குற்றங்களை தடுப்பதற்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் கண்காணிப்பு கேமராக்கள் பொதுமக்களினுடைய பங்களிப்புடன் பல்வேறு பகுதிகளிலும் நிறுவி வருகின்றோம் இன்று இந்த காலப்பட்டி பெரியார் நகர் பகுதியில் இருபத்தேழு கண்காணிப்பு கேமராக்கள் இந்த பகுதியினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன இதற்கு முன்பு சிங்கானல்லூர் காவல்நிலைய எல்லையில் இந்திரா கார்டன் பகுதியில் முப்பத்தி ஆறு கேமராக்கள் இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோம் அதே போல் சரவணம்பெட்டியில் இப்போ ஓப்பன் பண்ண போறோம் இது எல்லாமே முக்கியமா குற்றங்களை தடுப்பதற்கு ஏன்னா இன்னைக்கு குற்றங்களை தடுப்பதற்கு கண்காணிப்பு கேமராக்கள் முக்கியமாக நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கேமராக்கள் மிகவும் உதவியாக இருக்கின்றன குறிப்பா ஏ என்னேபிள் கேமராஸ் ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரெகக்னேஷன் சிஸ்டம் ஏஎன்பிஆர் கேமராஸ் இது எல்லாமே கோவை மாநகர காவல்துறை சபை முக்கியமான ஜங்ஷனில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் இது மாதிரியான குடியிருப்பு பகுதிகளில் மற்ற கேமராக்கள் போட்டுருக்கோம் வித் அனலிட்டிக்ஸ் வீடியோ பண்ணிட்டு பண்ணிகிட்டுருக்குறோம் இதில் ஏதாவது குற்றங்கள் ஏதாவது நடந்தாலோ இல்லை குல குற்றவாளிகளுடைய நடமாட்டம் இருந்தாலோ ஃபேஷியல் ட்ரெயக்னேஷன் டெக்னாலஜி மூலமாக அந்த குற்றவாளியினுடைய ஐடென்டிட்டியை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம கோவை மாநகர காவல்துறையிடம் அதற்கான வசதிகள் உள்ளன அதனால கோவை மாநகரத்தில் முழுமையாக குற்றங்களை தடுப்பதற்கு இந்த கண்காணிப்பு கேமராக்களை கோவை மாநகரம் முழுவதும் நிறைவேறுகின்றோம் கடந்த நான்கு மாதங்களில் மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன இது தொடர்ந்து மக்களினுடைய ஒத்துழைப்போடு குடியிருப்பு சங்கங்கள் ஏரியா கமிட்டிஸ் பிளாட் ஓனர்ஸ் அசோசியேஷன் இது மாதிரி கம்யூனிட்டி பேஸ்டா எல்லா இடமே பண்ணிட்டு இருக்கிறோம் கோவை மாநகர காவல்துறை சார்பாக இன்னைக்கு இந்த பெரியார் நகர் காலப்பட்டி பெரியார் நகரில் குடியிருப்போர் சங்கம் மூலமாக இந்த கேமராக்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன மக்களுடைய பயன்பாட்டிற்காக இப்போ இப்போதைக்கு வந்து நமக்கு பிளமேட்டில் காவலர்கள் இருக்கிறாங்க அதிகப்படியான காவலர்களும் கொடுத்துருக்குறோம் பட் எதிர்காலத்தில் இப்போ ஏரியா பெருசாகிட்டு இருக்கிறதுனால இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏற்கனவே ப்ரொப்போசல் கவர்மெண்ட்டுடைய கன்சிடரேஷனில் இருக்கும் இருக்குது அது கூடிய சீக்கிரம் பூனியம்மன் கோயில் திருவிழா நாளைக்கு இருக்குது ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க இதுல கடந்த வருடம் நமக்கு பல்வேறு குற்ற தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்ததன் காரணமாக ஒரு குற்றம் கூட நடைபெறல முக்கியமா செயின் ஸ்னாச்சிங் சம்பவங்கள் ஒரு சம்பவம் கூட ரிப்போர்ட் ஆகல ஆஹ் டாப் அதாவது ரூபாப் ஹை ரைஸ் பில்டிங் அந்த இடங்கள்ல பைனா போலீஸ் போடுறோம் அதே போல மப்தி போலீஸ் கண்காணிப்புக்காக கேமராக்கள் சிசிடிவி கேமராக்கள் தேர் வரக்கூடிய எல்லா இடங்களிலும் பொருத்தப்பட்டு இருக்கின்றன அதனுடைய அதில் குற்றவாளிகளுடைய நடமாட்டம் வந்து ஃபேஃப் ரெகனேஷன் டெக்னாலஜி மூலமாக அதிகமாகிட்டு இருக்கிறோம் ஸோ எல்லா தடுப்பு நடவடிக்கைகளும் எடுத்துருக்கோம் போலீஸ் வந்து ஆயிரத்தி நூறு போலீஸ்க்கு போட்டிருக்கோம் இருக்காங்க